ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம சுவாமிநாதன் விஜயோட சிறந்த இரண்டு ஜோடிகளான piriyanka மற்றும் lakshmi Priya ஆகிய ரெண்டு பேரில் யார் எதில் அழகு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் இன்ட்ரெஸ்டிங்கான ரவுண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்க போகுது. மொத்தம் ஃபைவ் கேட்டகரி ஆஃப் ரவுண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதில் வந்து எத்தனை கேட்டகரியை யார் வின் பண்ணுறாங்க அண்ட் அவங்க எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க அண்ட் ஓவராலாக யார் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஃபன் ஃபீலாக வந்து இருக்க போகுது. ஸோ வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், முதல் ரவுண்ட், முதல் சுற்று ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாரி, அதாவது ஹோம்லி லுக்கில் சாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் அழகு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ சப்போஸ் சாரியில் யார் அழகு அப்படின்னு பார்த்தா நம்ம காற்றுக்கென்ன வேலி piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்து வாங்குறாங்க சாரி லுக்கில். அண்ட் lakshmi Priya வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் தொண்ணூற்றி அஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க ஹண்ட்ரடுக்கு. ஸோ இதுலையே தெரியும் உங்களுக்கு lakshmi Priya தான் அப்கோர்ஸ் வந்து சாரியில் வந்து ஹோம்லி லுக்கில் வந்து அழகாக இருக்காங்க. தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண்கள் வாங்கி நம்ம lakshmi Priya இந்த ஒன் ஃபஸ்ட்டு ரவுண்டு முதல் ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா lakshmi Priya வந்து வின் பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட் ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார். சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுக்கு என்ன வேலியில் piriyanka ஆகட்டும், மகாநதி serial இல் நம்ம காவேரி ஆகட்டும், ரெண்டு பேருமே அதிகமாக வந்து சுடிதார் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சுடிதாரில் யார் அழ அழகு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்கோர்ஸ் சுடிதாரில் வந்து piriyanka காற்றுக்கென்ன வேலியில் வந்து அவங்க அந்த துப்பட்டா போட்டிருக்க அந்த ஸ்டைல் ஆகட்டும், அவங்களோட ஹேர் ஸ்டைல் அந்த துப்பட்டாவுக்கு சுடிதாருக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். ஸோ piriyanka வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுடிதாரில் வந்து கேவியில் வந்து காற்றுக்கென்ன வேலியில் வந்து செம்மையாக வந்து பக்காவாக மேட்ச் ஆகிருப்பாங்க. ஸோ இதுக்கு piriyankaவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா piriyanka தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுடிதாரில் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. அடுத்த இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம lakshmi Priya, லட்சுமி பிரியாவும் பார்த்தீங்க அப்படின்னா சுடிதாரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகன் டாலரோட அந்த சுடிதார் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம lakshmi Priya வந்து ரொம்பவே க்யூட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. எனக்கு அவங்கள சாரீ விட மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட இந்த சுடிதாரில் தான் வந்து லட்சுமி பிரியாவை ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதில் piriyanka பிரிய piriyanka மாதிரியே நம்ம லட்சுமி பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் வந்து சுடிதாருக்கு வாங்குறாங்க. ஸோ piriyanka lakshmi Priya ரெண்டு பேருமே சுடிதாரில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் வந்து வாங்கி இந்த செகண்ட் ரவுண்டை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணுறாங்க. அடுத்தது தேர்ட் ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாடர்ன் ட்ரெஸ். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம piriyanka piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக மேட்சாக வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு மாடர்ன் ட்ரெஸ் ஆகட்டும் இந்த piriyankaவை பாருங்கள், piriyanka வந்து கரெக்டாக ஹோம்லி லுக்லேயும் அழகாக இருப்பாங்க. இருந்தாலும் அதை விட வந்து மாடர்ன் ட்ரெஸ்க்கு அப்படின்னே ஒரு கரெக்டான லுக் அப்படின்னா piriyanka தான். ஸோ piriyankaவுக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ் லுக்குக்கு வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறாங்க.
அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம lakshmi Priya. லட்சுமி பிரியாவுக்கு மாடர்ன் ட்ரெஸ் லுக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கியிருக்க மதிப்பெண் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்பது. ஏன் அப்படின்னா நம்ம லட்சுமி பிரியாவுக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸும் அழகு தான், இருந்தாலும் வந்து அவங்க லுக்கு வந்து கொஞ்சம் ஹோம்லி லுக்குக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் கொஞ்சம் அது கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செட் ஆகாத மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அதுவும் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் மேட்ச் ஆகாத மாதிரி இருக்குது. அதனால் எண்பது மதிப்பெண்கள் வாங்குறாங்க. ஸோ இந்த ரவுண்டில் நம்ம piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஃபோர்த் ரவுண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிங். ஆக்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறது. இதில் piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிங்கில் பார்க்கும்போது நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறாங்க. ஸோ ஆக்டிங்கில் வந்து கேவிலையும் பார்த்துருப்பீங்க, அவங்களோட மற்ற இதையும் பார்த்துருப்பீங்க. ஆக்டிங் வைஸ் வந்து பிரியங்காவை வந்து எந்த கேரக்டரும் வந்து அதே மாதிரியே அடாப்ட் வந்து ஆயிக்குவாங்க. ஸோ அவங்கள வந்து குறை சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதனால் இவங்க ஹண்ட்ரடுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் வந்து வாங்குறாங்க. அடுத்ததாக இந்த சைடு நம்ம lakshmi Priya. lakshmi Priya வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களும் வந்து ஆக்டிங் வைஸ் வந்து யாருமே எந்த குறையும் வந்து சொல்ல முடியாது. ஆல் ஜானர் ஆஃப் ஆக்டிங்லேயும் வந்து பெரிய கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. ஸோ லட்சுமி பிரியாவும் தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் நூற்றுக்கு வந்து வாங்குறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஆக்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் நல்ல ஒரு மதிப்பெண்கள் வாங்கி இந்த ரவுண்டை ரெண்டு பேருமே வந்து ட்ரா பண்ணிட்டாங்க. அடுத்ததாக ஃபிஃப்த் ரவுண்ட், லாஸ்ட் ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரியல் கேரக்டர். ரியல் கேரக்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம piriyanka piriyanka எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நூறுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்து வாங்குறாங்க. ஸோ இவங்க வந்து இவங்களோட நம்ம அந்த வெளி இதை இன்டர்வியூ அதே மாதிரி வெளியே அவங்க போடுற போஸ்ட்டு இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அவங்களோட ரியல் கேரக்டர் வந்து நம்மளால் இது பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னா அவங்க மீடியாவில் இருக்காங்க, இன்னும் அவங்களோட ஊர்லேயோ இல்லை அவங்கள பற்றி டீப்பாகவோ வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இல்லை. அவங்க அந்த ஆக்டிங் அதேமாரி வெளியில் நடந்துக்கிற விதம் இதெல்லாம் வச்சு நம்ம ரியல் கேரக்டர் வந்து தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்து பிரியங்காவுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அந்த பத்து மதிப்பெண்களும் எதுக்கு அப்படின்னா அவங்க ஏன்னா நம்ம கூட இருந்து பார்க்கல இல்லையா, ஸோ அதுக்காக பத்து மதிப்பெண்கள் குறைச்சது தான். மற்றபடி இவங்க வந்து ஒரு சூப்பரான கேரக்டர், அதுக்கு தான் தொண்ணூறு மதிப்பெண்கள். அதேமாரி இந்த சைடு நம்ம lakshmi Priya இவங்களோட ரியல் கேரக்டரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா piriyanka மாதிரி இவங்களும் ஒரு சூப்பரான கேரக்டர் தான். ஸோ கேரக்டர் வைஸ் நம்ம லட்சுமி பிரியாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்து வாங்குறாங்க. சேம் அதே அந்த பத்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூடவே நாம் வந்து ட்ராவல் பண்ண முடியலை. ஸோ அது என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியாதனால ரெண்டு பேருக்குமே பத்து மதிப்பெண்கள் குறைச்சி தொண்ணூறு தொண்ணூறு மதிப்பெண்கள் வாங்கி ரெண்டு பேருமே இந்த ரவுண்டையும் வந்து ட்ரா பண்ணுறாங்க. ஸோ நிறைய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேருமே ட்ரா பண்ணியிருக்காங்களே, அப்போ எத்தனை ரவுண்டில் யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு piriyanka வந்து ஒரு ரவுண்டில் ஜெயிச்சிருக்காங்க. மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சி நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் வாங்கி இந்த மாடர்ன் ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா piriyanka வந்து வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் lakshmi Priya Priya பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ சாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா lakshmi Priya வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. நூறுக்கு தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண்கள் வாங்கி lakshmi Priya வந்து அந்த ரவுண்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு ரவுண்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. மற்ற மூணு ரவுண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே டை பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா டையில் இருக்குது மேட்ச்சு. ஸோ வின்னர் யாரோ ஒருத்தர் தானே இருக்க முடியும். ஸோ கேட்டகரி கேட்டகரியாக ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட்ஸில் வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க எடுத்த பாயிண்ட் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு மதிப்பெண்கள் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு மதிப்பெண்கள். அதே நம்ம லட்சுமி பிரியாவோட மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுக்கு நானூற்றி அறுபது மதிப்பெண்கள் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அப்கோர்ஸ் இதுலேயே உங்களுக்கு தெரியும் யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்கோர்ஸ் வந்து ஓவரால் வின்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுறாங்க. கேட்டகரி வைஸ் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். பட் ஓவரால் வின்னர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா piriyanka ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு மதிப்பெண்கள் வாங்கி செம்மையாக வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் கரெக்டாக தான் மேக்ஸிமம் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் இந்த ரெண்டு பேரில் உங்களோட ஃபேவரட் யார் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.